இந்த பாண்டியனோட பண விஷயத்துல செந்தில் எடுத்த முடிவு ரொம்பவே தப்புன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். நைட்டு தூங்க போறப்ப தான் மீனா கிட்ட பேசுற செந்தில் வந்துட்டு, நீ ஒன்னும் கவலைப்படாத மீனா, இந்த பணத்தினால எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, அப்பாவுக்கு இப்போதைக்கு பணம்லாம் தேவைப்படாது, அந்த நம்பிக்கையில தான் வந்துட்டு நான் உங்க அப்பா கிட்ட அந்த பணத்தையே கொடுத்துருக்கேன். இப்போ கூட உண்மையை சொல்லிடலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனா நம்ம வேலையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் உண்மையை சொன்னா கூட என்னை அப்பா திட்டுறதாவது கொஞ்சம் குறையும் இல்ல, அதனால தான் நான் உண்மையை சொல்லாம இருக்கிறேன். மத்தபடி அப்பா கிட்ட இருந்து இந்த விஷயத்தை மறைக்கணும்லாம் நான் எப்பயுமே நினைச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அவள் சைடு இருக்க நியாயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. என்னதான் செந்தில் வந்து இப்படி எல்லாம் பிரச்சனை வரான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே மீனாக்கு அதெல்லாம் சுத்தமா நம்பிக்கையே இல்ல. நீங்க என்னதான் காரணம் சொன்னாலும் கண்டிப்பா இந்த விஷயத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். நீங்க பண்ணது கண்டிப்பா பெரிய தப்பு தான். எப்பயுமே ஒரே நேரம் மாதிரியே இருக்காது, கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை வரதான் போகுது. அப்படி தப்பு தவறி பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்க அதை எப்படி சமாளிப்பீங்கன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? எதுக்காக அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? நான் அப்பா கிட்ட பேசி பார்த்தா அப்பா வந்து பணத்தை மேல இடத்துக்கும் கொடுத்துட்டாராம். இப்ப திடீர்னு ஏதாவது பிரச்சனை வந்து மாமா மட்டும் பணத்தை கேட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? அப்பா கிட்ட போய் நம்மளால எப்படி அந்த பணத்தை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத மீனா, கண்டிப்பா அதுக்குள்ளாடி நமக்கு ஒரு வேலை கிடைச்சிரும். வேலை கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நானே போய் அப்பா கிட்ட தைரியமா எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவேன். வேலையை வாங்கிட்டு தானே பணத்தை கொடுத்துருக்கேன், அதனால வந்து எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, அப்பாவும் என்னை திட்ட மாட்டாரு, நீ ஒன்னும் பயப்படாத மீனா, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா செந்தில் சொல்றதெல்லாம் சுத்தமா விருப்பமே இல்லாம மீனா வந்து இந்த விஷயத்துல செந்தில் மேல பயங்கரமான கோவத்தோடயே தான் இருக்கிறாங்க. கடைசியில மீனா நினைச்ச மாதிரியே வந்து அந்த பணத்துக்கான பிரச்சனை அடுத்த நாள் காலையிலேயே வந்துருச்சு. இங்க பாண்டியன் வீட்டாளர் எல்லாருமே காலையில ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அந்த டைமுக்கு உண்மையால உங்க வீட்டுக்காரரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. உண்மையால் கோவத்தோட வீட்டுக்கு வெளியே நிக்கிறத பார்த்ததுமே ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. இவங்க எதுக்கு இப்போ வந்திருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே முழிச்சு நிக்கிறாரு. உண்மையாளுக்கு பயந்துகிட்டு எதுவுமே பேசாம கோமதி அனுப்பிச்சு வர பாண்டியன் வந்துட்டு அவங்களை உள்ள வர சொல்லி கூப்பிட்டு இருக்காரு. கோமதியுமே வந்து பத்திரத்தோட போய் உண்மையால வீட்டுக்குள்ள கூப்பிட்டு இருக்காங்க. வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கோமதி வந்து பாசமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஒண்ணுதான் இப்ப குறையா இருக்கு. என்ன சந்தோஷத்துல நாங்க வந்து சாப்பிடுறது? நீங்க எங்க குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை தேடி கொடுத்துட்டீங்க தெரியுமா? இவ்வளவு பண்ணிட்டு நீங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்கிறீங்க, எங்க குடும்பம் தான் வேதனையா இருக்கு. என்னோட பையனால வீட்டை விட்டு வெளியவே வர முடியல. சொந்தக்காரங்க ஊர்க்காரங்கன்னு சொல்லி எல்லாருமே வந்து தினைக்குமே வந்து வீட்டுல வந்து விசாரிச்சுட்டு போறாங்க. இந்த அசிங்கத்துக்கு பயந்துகிட்டு சதீஷ் வந்து வீட்டை விட்டே வெளியே வர மாட்டான். என் பையனுக்கு தேடி பிடிச்சி இப்படி ஒரு பொண்ணை கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க, நீங்க எல்லாம் கண்டிப்பா நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி உண்மையால வந்து வீட்டுக்குள்ள சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கே அரசு இப்படி பண்ணும்லாம் தெரியாது, எங்களுக்கே இது மிகப்பெரிய ஏமாற்றம் தான் அப்படின்னு சொல்லி சரவணனுமே சொல்லி பாக்குறாரு. நான் உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கெல்லாம் வரல, எனக்கு முக்கியமான ஒரு காரியம் ஆகணும், கல்யாண செலவு எல்லாத்தையுமே நீங்களே தானே ஏத்துக்கிறேன்னு சொன்னீங்க, தேவையில்லாம அந்த சதீஷ் தான் வார்த்தையை விட்டு பாதி செலவு நாங்க பாத்துக்கிறோம் பாதி நீங்க பாத்துங்கன்னு சொல்லியிருந்தான். கடைசியில நீங்க பண்றேன்னு சொன்ன செலவெல்லாம் நீங்க எதுவுமே பண்ணவே கிடையாது. உங்களை விட இந்த கல்யாணத்துக்கு அதிகமா நாங்க தான் செலவு பண்ணிருந்தோம். இவ்வளவு தூரம் செலவு பண்ணி இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, உங்க பொண்ணு வேற யாரையோ விருப்பப்படுறான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு சதீஷை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி இருந்திருக்கீங்க. இப்ப எங்களுக்கு மானமும் போச்சு, எங்க வீட்டுல இருந்த பணமும் போயிருச்சு. கிட்டத்தட்ட இந்த கல்யாணத்துக்காக நாங்க 10 லட்ச ரூபா செலவு பண்ணிருக்கோம். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, எங்களுக்கு அந்த 10 லட்ச ரூபா இப்ப உடனே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையால் சொல்லிடுறாங்க. 10 லட்ச ரூபா கேட்டு வந்து இவங்க நிக்கிறத பார்த்ததுமே ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. உங்களுக்கு இது எப்படி ஒரு ஏமாற்றமோ அதே மாதிரி எங்களுக்கு தானே இது ஏமாற்றமா இருந்துச்சு. நாங்களும் தான் பணம் எல்லாம் செலவு பண்ணோம், எங்களுக்கு தான் செலவெல்லாம் ஆயிருக்கு. அரசு இப்படி பண்ணது எங்களுக்கு தான் ஏமாற்றமா இருந்துச்சு. நீங்க மட்டுமா கல்யாணத்துக்கு செலவு பண்ணீங்க, நாங்களுமே தான் இந்த கல்யாணம் நடக்குங்கிற நம்பிக்கையில நிறைய செலவு பண்ணோம். ஏன் இப்படி மனசாட்சி இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? எங்களுக்காக இல்லாட்டினாலும் பாண்டியன் மாமாக்காக கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்களேன் அப்படி சொல்லி தங்கமயிலுமே வந்து சப்போர்ட் பண்ணி பேசி பாக்குறாங்க. ஆனா யாரையுமே பேச விடாம உண்மையால் வந்து ரொம்பவே பாயிண்ட் பிடிச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் உங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக இங்க வரல, எனக்கு நாங்க செலவு பண்ண பணம் இப்பயே வேணும், இல்லாட்டி நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லி உண்மையால் மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க.
எதுக்கா தேவையில்லாம கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு பணம் தானே வேணும், அந்த பணத்தை நானே ரெடி பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே வாக்கு கொடுக்குறாரு. இப்படி வாய் வார்த்தையா சொன்னா மட்டும் பத்தாது, எப்ப எனக்கு பணத்தை கொடுப்ப அப்படின்னு சொல்லி உமையால் மிரட்டியே கேட்கறாங்க. நீங்க ஒன்னும் கஷ்டப்பட வேணாக்கா, நானே பணத்தை கொண்டு வந்து கொடுத்துறேன், இன்னைக்கு சாயந்தரமே உங்க பணம் உங்க வீடு தேடி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ ஒன்னும் எங்க வீட்டுக்குலாம் இதுக்கப்புறம் நீ வரவே வேண்டாம், பணத்தை ரெடி பண்ணிட்டு இன்னைக்கு சாயந்தரமே நீ கால் பண்ணு, நான் வீட்டுல வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உமையால் கோவமா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அரசு இப்படி பண்ணிட்டு போனதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், இவங்க ஏன் இப்படி பேசிட்டு போறாங்க அப்படின்னு புரியாம ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே ரொம்பவே முடிச்சு போய் நிக்கிறாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு தான் செந்திலுக்குமே பிரச்சனை வர ஆரம்பிக்குது. அப்ப செந்தில கூட்டு பேசுற பாண்டியன் வந்துட்டு அரசுக்கு கார் வாங்குறதுக்காக பேங்க்ல இருந்து பணம் எடுத்துட்டு வந்திருந்தோம்ல, நான் கூட அந்த பணத்தை உன் அக்கௌண்ட்ல கொண்டு போய் போட சொல்லியிருந்தேன்ல, அந்த பணத்தை போய் எடுத்துட்டு வந்துரு, அதை உமையால காட்ட கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிடுறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத செந்தில் வந்து ரொம்பவே சாக்காயிடுறாரு. திரு திருன்னு முழிச்சு நிக்கிறாரு. நேத்து நைட்டு தான் பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி நம்பிக்கையா இருந்தோம். கடைசியில காலங்காத்துல எந்திரிச்சதுமே அப்பா அப்படி கேட்பாருன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. நம்ம நினைச்ச மாதிரியே பிரச்சனை ஆயிருச்சு அப்படி சொல்லி மீனாமே வந்து செந்தில பார்த்து முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன் அப்படி சொல்லிட்டு ரூம்குள்ள போற செந்தில் வந்துட்டு இப்படி ஆகணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, இப்ப எப்படி அப்பாவுக்கு பணத்தை ரெடி பண்ணி கொடுக்கறது, அதுவும் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே பணத்தை கொடுக்குறேன்னு வேற சொல்லியிருக்காரு, பணத்துக்கு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல அப்படி சொல்லிட்டு செந்தில் வந்து ரொம்ப பதட்டமா வீட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்காரு. அப்ப ரூம்குள்ள வர மீனா வந்து செந்தில் மேல பயங்கரமான கோவத்தோட இருக்காங்க. என்ன மன்னிச்சிரு மீனா, இப்படி ஒரு பிரச்சனை ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, எனக்கு என்ன பண்றது தெரியல, உங்ககிட்ட ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு அப்படி சொல்லி மீனா கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. என்கிட்ட எந்த ஐடியாவுமே இல்ல, எனக்கு உங்க மேல பயங்கரமான கோவம் மட்டும் தான் இருக்கு, இது மாதிரி ஒரு நிலைமை வந்துருங்கிறனால தான் நான் இப்பெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லி சொன்னேன். இப்ப எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட ஐடியா கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும், இதே மாதிரி பணம் கொடுக்க போறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டிருந்திருக்கலாம்ல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம நீங்களா தானே போய் பணத்தெல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்க, இந்த பிரச்சனையை நீங்களே சமாளிச்சுக்கங்க அப்படி சொல்லிட்டு மீனா வந்து இந்த பிரச்சனையில இருந்து ஒதுங்கிறாங்க. என்னால தனியா என்ன பண்றதுனே தெரியல மீனா அப்படி சொல்லி செந்திலுமே புலம்பி பாக்குறாரு. எனக்கு இந்த பிரச்சனைக்கு சம்பந்தம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒதுங்குற மாதிரி நடிச்சாலுமே எப்படியாவது இந்த பிரச்சனையில இருந்து செந்தில காப்பாத்தணும் அப்படிங்கிற முடிவோட மீனாமே வந்து வேலை கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் கடைக்கு போற செந்தில் வந்து கடையில எந்த ஒரு வேலையுமே பார்க்க முடியாம அவங்க அப்பா சொன்னதை மனசுல நினைச்சுக்கிட்டே பயத்தோடயே இருக்கிறாரு. அப்ப கடைக்கு வர பாண்டியன் வந்துட்டு நீ என்ன பேங்க்குக்கு போலையா, சாயந்தரத்துக்குள்ள பணத்தை எடுத்துட்டு வந்து சொன்னா இங்கேயே ஏன்டா சுத்திக்கிட்டு இருக்கிற, ஃபர்ஸ்ட் போய் பணத்தை எடுத்துட்டு வா அப்படி சொல்லி சத்தம் போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. செந்தில் இப்படி திருத்தன் முழிக்கிறத பார்த்ததுமே கதிருக்கே டவுட் வந்துருது. அன்னைக்கு காலையில இருந்தே நீ ஒரு மாதிரியே தான் இருக்க, உமையாலத்தை வீட்டுக்கு வந்துட்டு போனதுல இருந்து நீ ஒரு மாதிரி பதட்டமா தான் இருக்க, என்னென்ன ஆச்சு, எது நடந்தாலும் என்கிட்ட சொல்லி என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி கதிருமே கேட்கிறாரு. அதெல்லாம் ஒண்ணு இல்லடா அப்படின்னு சொல்லி செந்தில் சமாளிக்க பாக்குறாரு. இருந்துமே வந்து கதிருக்கு பாதி தெரிஞ்சிருது. ஏன்னா யாருமே உண்மையே சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது, நான் ஹெல்ப் பண்றதுக்காக தானே கேட்கிறேன், என்கிட்ட கூட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கதிர் கேட்கவும் வேற வழியே இல்லாம அழுதுகிட்டு செந்தில் எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாரு. அவசரப்பட்டு தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டேன், இந்த பணத்துக்கு அவ்வளவு சீக்கிரம் ஒரு தேவை இருக்காது அப்படின்னு நம்பி அந்த பணத்தை கொண்டு போய் வேலைக்காக மீனா அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டேன். இப்ப மீனா அவங்க அப்பா கிட்ட போய் அந்த பணத்தை வாங்கலாம்னு பார்த்தாலும் அதுவும் முடியாது, அவர் பணத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து முடிச்சிட்டாரு. இப்ப அப்பா என்னடானா இப்பயே போய் பணத்தை எடுத்துட்டு வான்னு சொல்றாரு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலடா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஆபீஸ்க்கு போற மீனா வந்து ஒர்க் எதுவுமே பார்க்க முடியாம ரொம்பவே டென்ஷனா உட்காந்துருக்காங்க. அப்ப கூட வேலை பார்க்குற பொண்ணுமே வந்துட்டு மீனாக்கு பண பிரச்சனை இருக்குங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அந்த பொண்ணுமே வந்துட்டு சக்திவேலுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இந்த மீனா வீட்டுல பணத்துக்குனால ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும் போல, ஆபீஸ்ல லோன் சம்பந்தமா எவ்வளவு தூரம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. இப்போ மட்டும் நீங்க பணத்தை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா மீனா வாங்கிக்கும் அப்படி சொல்லி மீனா கூட வேலை பார்க்குற பொண்ணு வந்து சொல்லிடுறாங்க. அப்ப வீட்ல இருந்து யோசனை பண்ற சக்திவேல் வந்துட்டு கண்டிப்பா நம்ம போய் பணத்தை கொடுத்தோம்னா மீனா வாங்காது, மீனா ரொம்பவே நேர்மையான பொண்ணு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரச்சனை நம்ம செந்தில தான் மாட்டி விடணும், பணத்தை மட்டும் செந்தில் கையில கொடுத்து இந்த பணத்தை நீ எனக்கு திருப்பி எல்லாம் தர வேண்டாம் அப்படி சொல்லி சொல்லி நம்மளோட இடத்த மட்டும் மீனா கிட்ட இருந்து காப்பாத்திட்டோம்னாலே போதும், அதனால செந்தில கூட்டு பேசுறோம் அப்படி சொல்லி முடிவு பண்ற சக்திவேல் வந்துட்டு செந்தில டைரக்டா வீட்டுக்கே வர வச்சு செந்தில் கிட்டே பேசிடுறாரு. உனக்கு 10 லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுதுங்கிறது எனக்கு தெரியும். இந்த 10 லட்ச ரூபாய் நீ ஃப்ரீயாவே வச்சுக்கோ. பதிலுக்கு நீ ஒன்னே ஒண்ணு மண்ணு பண்ணா போதும். உன் வீட்டுக்கார மட்டும் சொல்லிட்டு கவர்மெண்ட் நிலத்துல இருக்கிற எங்களோட கடையை மட்டும் எடுக்காம பாத்துக்க சொல்லு. அதை மட்டும் பண்ணிட்டாலே எங்களுக்கு போதும். இந்த 10 லட்ச ரூபாய் நீ எங்களுக்கு திருப்பியே தர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சக்திவேல் சொல்லிடுறாரு. பரவாயில்ல, நம்ம கடனாவும் திருப்பி தர தேவையில்ல, 10 லட்ச ரூபாய் நமக்கு ஃப்ரீயாவே கிடைக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிற செந்திலுமே வந்துட்டு சக்திவேல் இருந்து பணத்தை வாங்கிட்டு போறதுக்கு முடிவு பண்ணிடுறாரு. என்னதான் செந்தில் இப்படி பணத்தை வாங்கிட்டு வரக்கா முடிவு பண்ணாலுமே கண்டிப்பா அதுல மீனாவுக்கு எந்த ஒரு உடன்பாடுமே இருக்காது. எப்படியாவது இந்த பிரச்சனையில இருந்து மீனாவே செந்தில காப்பாத்தி கூட்டு வர போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.